இந்த பகுதிக்கு அருகிலேயே கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வணிக கல்வெட்டு ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதை கண்டுபிடித்த சேலம் வரலாற்று ஆய்வு மைய தலைவர் திரு வெங்கடேசன் இது மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டு என்று கூறினார். ஆறகளூரில் வாழ்ந்த வணிகர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிப்பணத்தை உலகம் காத்த சோழீஸ்வரமுடைய நாயனார் கோவிலுக்கு வழங்கும்படி களப்பாளராயர் என்கிற அதிகாரி உத்தரவு பிறப்பித்தது பற்றி இந்த 16 வரி கல்வெட்டு தெரிவிப்பதாகவும் திரு வெங்கடேசன் கூறினார்.
சார், இதுல வந்து முக்கியமான ஒரு செய்தி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் மேடம், இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னா, தன்மதாவளம் அப்படின்ற ஒரு குறிப்பு வருது.
என்ன செய்தி சார்? ம். ம்.
அதனால இது வணிகர்கள் சார்ந்த ஒரு கல்வெட்டாகும். இப்போ நம்ம பார்த்தா ஜினாலய கல்வெட்டுலையும் வணிக குறியீடுகள் பார்த்தோம், அது தொடர்பான விஷயங்கள் இதுல வருது.
ம். ம். ம்.
இந்த இடத்திட்ட வந்து ஒரு சமண கோயில் ஏற்கனவே இருந்தது, பெரும்பள்ளி இருந்ததுங்கிற விஷயம் அந்த ஜினாலய கல்வெட்டுல நம்ம பார்த்தோம்.
ம்.
இந்த இடங்கள்ல வந்து ரெண்டு மிகப்பெரிய சிலைகள் இருந்தது. ஒரு சமணர் சிலை ஒன்றும் ஒரு அம்பிகா யட்சியோட ஒரு சிலை இருந்துச்சு.
ம். ம். ம்.
30 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த சிலை வந்து காணாம போச்சு.
ம்.
அதனால இந்த இடத்துல கோயில் இருந்தது உறுதியாகிறது.
ம்.
இங்க வந்து மக்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
இந்த நாம நிக்கிற இந்த வயல்வெளி பகுதியில பாத்தீங்களா, கருப்பு சிகப்பு பானையோடுகள், சங்ககாலம் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பெண்கள் பயன்படுத்தின சில்லிகள், கருப்பு சிவப்பு பானையோடுகள், அந்த சில்லிகள்லாம் இங்க கிடைச்சிருக்கு.
ம். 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 ம்.
அது தொடர்பாக நம்ம பாக்குறப்ப இந்த கல்வெட்டு மிக மிக முக்கியம் வாய்ந்த ஒரு கல்வெட்டு.
ம்.
மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய காலத்துல களப்பாளராயரும் புறவாரியாரும் அப்படின்னு ரெண்டு பேர் வந்து இந்த கல்வெட்டை வெட்டி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இந்த கல்வெட்டு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகளை செலுத்தாமல் அந்த பணத்தை வடக்கில் வாயில் வைத்த சோழீஸ்வரமுடைய நாயனார் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இங்க இருக்கு.
ம். ம்.
அந்த கோயிலுக்கு தேவையான பூஜைகள், தினப்படி பூஜைகள் எல்லாம் இவங்க செய்யணும் அப்படின்ற ஒரு தகவல் இந்த கல்வெட்டுல இருக்கு.
ம். ம்.